இந்த காட்சியை பாருங்க. பலூன் விற்கிற குழந்தையோட வயசு அந்த பலூனை வச்சு விளையாடுற வயசு தாங்க. உண்மையிலேயே இதை பார்த்த உடனே மனசுக்கு ரொம்ப கஷ்டம் போச்சு. ஏழையாக பிறந்தது அவர்களுடைய தவறா, இல்லை இது போன்ற அலைவது அவங்க இந்த குழந்தைகளுடைய தவறா? யாரை சொல்லி என்ன செய்யுதுன்னு தெரியாம இருக்கு. இது போன்ற எண்ணற்ற குடும்பங்கள் இன்னும் வந்து தரையோடையே உட்கார்ந்துருக்கு. அவர்களை வந்து மேம்படுத்தணுங்க. அந்த குழந்தைகளை படிக்க வைக்கணும். அது அரசாங்கம் தான் ஒரு முடிவு எடுக்கணும். இது போன்ற குழந்தைகளை பார்த்தா கண்டிப்பான முறையில் அரசாங்கம் படிக்க வைக்கணும். அந்த குடும்பத்திற்கு ஏதாவது ஒரு நிதி உதவி செஞ்சு குழந்தைகளை படிக்க வைங்க அப்படின்னு சொல்லிட்டு அறிவுரை சொல்லணும். ஏன்னா இனிமையும் இந்த உலகத்தில் இந்த மாதிரி குழந்தைகள் வந்து நடமாடக்கூடாதுங்க. ஏன் ரொம்ப கஷ்டமாக இருக்குங்க. என்ன சொல்கிறதுன்னு தெரியல. இதற்கு நீங்கள் என்ன சொல்கிறீங்கன்னு சொல்லிட்டு கீழே கமெண்டில் சொல்லிட்டு போங்க.
என் நெஞ்சிலே கூடு கட்டி நீ உறங்கிடும் நாள் வருமே. பால் கசியும் இதழோடு உன்னை காணவே தெய்வம் கூட ஓசையின்றி வந்து போகுமே. செங்காந்தலே உனை அல்லவா செல்ல தென்றலே உன்னை ஈந்தவா செங்கா. இந்த வாழ்வு என்பது அந்த தெய்வம் தந்தது.